அனைவருக்கும் வணக்கம். நடிகன் விஜய் தான் ஒரு தற்குறி, ஒரு மெண்டலான, ஒரு கேவலமானவர், இழிவானவர், தமிழின துரோகி, திராவிட கைக்கூலி அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த பெண் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து விஜயோட ரசிகை. இது வந்து ஒரு கேவலமான, இழிவான, ஒரு தற்குறி, மெண்டலச்சி, தமிழின துரோகி அப்படிங்கிற மாதிரி தான் இதை வந்து சொல்ல வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு பேசுது. ஏன்னா சம்பந்தமே இல்லாத இடத்துல அண்ணன் seeman அவர்களை ஒருமையில பேசுறது, அவனை இவனைன்னு பேசுறது. seeman வந்து ஒரு பச்சை வந்து, seeman வந்து விஜயோட கால் தூசி கூட வரமாட்டார் அப்படின்னு ரொம்ப ஒருமையில், அதாவது இது வயசுக்கும் அண்ணன் சீமானை வந்து வாடா போடா அப்படின்னு சொல்லி பேசுது, அவன் இவன் வந்து பேசுது. இதோட வயசு என்ன, அவரோட அனுபவம் என்ன? இது ஒரு 20 வயசு புள்ள. இந்த புள்ள வந்து அண்ணன் seeman அவர்களை அந்த அளவுக்கு கேவலமாக வந்து பேசுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரியான வந்து டென்ஷனாக நெறியாளர் வந்து கேட்குறாரு, 8 to 10% வந்து சீமானை வாங்கிட்டாரு, அப்போது சீமானு கீழே தானே விஜய் அப்படின்னு அவர் இந்த கேள்வி தான் கேட்குறாரு. இல்லை, நாங்கள் வந்து வளருவோம், சீமானோட வளருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு அவன் எப்படி இருக்கவனே பார்த்தீங்களா, அவன் வந்து ஒரு பச்சோந்தி, அவனுக்கு கீழேலாம் நாங்கள் வந்து இருக்க முடியாது. ஃபஸ்ட்டு விஜயை வந்து ஆதரிச்சார், அதுக்கப்புறம் விஜய் seeman வந்து எதிர்க்கிறாரு, இவ்வளோ தான். இதை சொல்லிட்டு இது ஒரு பாயிண்ட் ஹேர் அப்படின்னு சொல்லிட்டு seeman வந்து ஒரு பச்சோந்தி அப்படிங்குது. உண்மையான ஒரு பச்சோந்தி இருக்கார், உலக பச்சோந்தி ஒருத்தர் இருக்கார், அவர் தான் நடிகன் விஜய். ஃபஸ்ட்டு வந்து ஆளப்போகிறான் தமிழன் அப்படின்னு சொல்லி பாட்டை போடுறது, அதுக்கப்புறம் தமிழங்குடி பறக்குது, தலைவன்குடி பறக்குது அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியம் பேசுகிற மாதிரி, தமிழருக்கு அரசியல் பேசுகிற மாதிரி பாட்டெல்லாம் போட்டுவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே மாடுகளுக்கு வந்து போராடுற மாதிரி சீனெல்லாம் போட்டுட்டு முதல் மாநாடு போடுறாருங்க. அதில் தலைவர், தேசிய தலைவருடைய படமே இல்லை. ஈவேரா படம் இருக்குது, யார் யார் படமெல்லாம் இருக்குது, ஆனால் தேசிய தலைவர் படமே இல்லை. அப்போ தேசிய தலைவரை ஏற்றுக்காமல் இந்த ஆள் தமிழ் தேசியம் பண்ணுறா அப்படின்னா இந்த ஆள் யார் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் தமிழர் நல் திருநாடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேசியிருக்கோம். திராவிட நல் திருநாடுன்னு சொல்லி இந்த தமிழைன்னு பாருங்கள், திராவிட நல் திருநாடா ஏன் எங்கடா இருக்குது திராவிட நல் திருநாடு, எங்கடா இருக்குது திராவிடம்? திராவிடமே ஒன்றும் இல்லாத கொள்கை அப்படிங்கும்போது திருப்பி திராவிட நல் திருநாடு. அதை விட ஒன்று பண்ணா பாருங்க பச்சோந்தி பையன், ஏன் seeman வந்து முன்னாடி தம்பினார், அதுக்கப்புறம் அவனை வந்து போடா ஹேருன்னார் அப்படிங்கிறதுக்கு இதுதான் காரணம். ஃபஸ்ட்டு தமிழன் தமிழன் பாடிட்டு அப்புறம் திராவிட ஒரு கண்ணு, அப்படியே தமிழ் வந்து ஒரு கண்ணு, திராவிடமும் தமிழ் தேசியமும் எனக்கு வந்து ரெண்டு கண்ணு அப்படின்னு சொல்லி இந்த ஆள் பேசும்போது, திராவிடம் அப்படின்னாலே திருடர்கள், திராவிடர்கள் அப்படின்னா திருடர்கள், திராவிட மாடல் அப்படின்னாலே திருட்டு மாடல் அப்படின்னு சொல்லி தமிழினத்துக்கு எதிரானது தான் அந்த திராவிடம். அப்போ அந்த திராவிடம் தூக்கிட்டு வர நடிகன் விஜய் இந்த ஆள் தான் பச்சோந்தி. இந்த ஆள் என்ன பண்ணிருங்க, ஃபஸ்ட்டு நான் வந்து திராவிடம் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஆள் சொல்லியிருக்கணும். இந்த ஆள் இதுக்கு முன்னாடி வந்து கலைஞருக்கு செலவு வைக்கணும் அப்படி தானே பேசிட்டு இருந்தவர். கலைஞர் இறந்தப்போ சமாதிக்கெல்லாம் போய் அப்படியே கட்டி புரண்டு எல்லாம் பண்ணவர்ல. அப்புறம் என்ன ஹேருக்கு இந்த ஆள் வந்து தமிழங்குடி பறக்குது, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆள போகிறான் தமிழன், எதுக்கு நீ பாட்டை போட்டு தமிழருடைய இதை வந்து இது பண்ண? அப்போ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஆதரிச்சார். அதுக்கப்புறம் திராவிடத்தை வந்து அந்த ஆள் தூக்கி பிடிக்கும்போது, ஈவேராவை தூக்கி பிடிக்கும்போது, அதை விட ஒன்றுன்னா அண்ணன் seeman அந்த ஆள் எதுக்கு விமர்சிச்சா? அந்த மேடையில் ஆ ஊன்னு கத்துறாங்க, ஆச்சா புச்சான்னு கத்துறாங்க, கோவமாக பேசினா கொந்தளிச்சு பேசினா புரட்சிங்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு அண்ணன் சீமானை எது குறிப்பிட்டு பேசுகிறாப்புல. நன்றி கெட்ட நாதாரி தான் இந்த விஜய், அப்படி தான் வந்து சொல்லணும். ஏன்னா அப்படியே கத்திங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகவே ஆகாது. அந்த லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து அந்நியர்களுடையது, அதாவது சிங்களவருடையது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு ஒத்தையால் நின்று அது குரல் கொடுத்த ஒரு நடிகன் விஜய்க்கு எப்பப்போ பிரச்சனையாங்க. அந்த ஆள் வீட்டில் ரைடு வந்தது, இப்போ ஜோசப் விஜயின் பேர் வந்து வந்து ஹெச் ராஜா சொன்னதுலேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயத்துலையும். அதே மாதிரி இந்த ஒரு படத்தில் கூட அந்த கலைஞர் டிவியை போட்டு உடச்சி விட்ருவானுங்க, அது கூட பிரச்சனை வந்துச்சு. அப்போ சர்க்கார் படம் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்து முதலாள தம்பி தம்பி அப்படின்னு சொன்னார். ஏன் வளர்க்குறாங்க, இவர் தமிழ் தேசியம் பேசுவார், தமிழருக்கு ஆதரவாக இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஆள் வந்து திராவிட கைக்கூலியாக இருக்கிறான், தமிழின துரோகியாக இருக்கான். இதை விட கொடுமை என்னென்னா 2009 காலகட்டத்தில் அந்த அந்த உச்சக்கட்ட போர் இருக்கும்போது மன்சூர் அலிகான் 25,000 கொடுக்குறாரு, சிம்பு வந்து 1 லட்சம் கொடுக்குறாரு, மனோரமா 25,000 கொடுக்குறாங்க. இந்த ஆள் வெறும் 500 ரூபாவா கொடுத்த ஒரு பச்சோந்தி பையன். இவன் தான் தமிழின துரோகி, இந்த ஆள் தான் தமிழின துரோகி. அதை விட ஒன்று வன்னியரசு வந்து அந்த இன்டர்வியூவில் வந்து சொல்கிறாப்புல, அந்த ஃபோன் கால் கூட இருக்குது, ஐ ஆம் not interested. எப்படிங்க ஐ ஆம் not interested எதுக்கு அப்படின்னா 2009 போர் காலகட்டத்தில் போர் உச்சத்தில் இருக்கும்போது ராஜபட்ச போர் குற்றவாளி அங்கே நடந்தது இன அழிப்புன்னு சொல்லி கையெழுத்து வாங்குற போராட்டம் நடத்துகிறாங்க. அப்போ கையெழுத்து போடாமல் ஐ ஆம் நாட் இன்ட்ரெஸ்டட்னு சொன்னவர் தான் இந்த நடிகன் விஜய். அவங்க அப்பா வந்து நான் எதுக்கு கையெழுத்து போனேன் அப்படின்னா திராவிட கைக்கூலி, சிங்கள கைக்கூலி, சிங்களத்துடைய ஒரு ஒட்டு தின்னதான் இந்த நடிகன் விஜய். அப்போ இந்த நடிகன் விஜய் ஆதரிப்பாங்களா? அப்போது இந்த நடிகன் விஜய் தான் வந்து ஒரு பச்சுவந்தி. இதில் சொல்லுது seeman வந்து விஜயோட கால் தூசிக்கு வரமாட்டார். உண்மையாக சொல்ல போனால் சீமானோட கால் தூசி தான் நடிகன் வந்து விஜய் வரமாட்டான். அவன் வந்து தமிழர் நடிகர் விஜய் என்ன பண்ணி கிழிச்சிருக்கான் சொல்லு, என்ன கிழிச்சிருக்கான்? 2009 நான் போய் ராமேஸ்வரத்தில் பேசினேன், அதுக்கப்புறம் என்ன பேசினேன், அவனுடைய பட ப்ரொமோஷனை பற்றி பேசியிருக்கான், நான் 2 ஐட்டம் டான்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். சரி, அந்த ஒரு மேடையில் பேசினேன், அப்புறம் ஏன் பேசலை? ஆனால் அண்ணன் seeman அவர்கள் ஜெயிலுக்கு போனவர், இப்போ அந்த ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போனவர், இலங்கை தமிழருக்காக பேசி ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போய் அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து 2009 வந்து இப்போ 2025 16 வருஷமாக களத்தில் நின்று தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு பேசுகிறாரு, இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு பேசுகிறாரு. என்ன பிரச்சனை ஆனாலும் முதல் குரல் வந்து அண்ணன் seeman தான். இப்போ சமீபத்தில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்புலேருந்து ஆரம்பித்து பணம் ஏறுறது, ஆடு மாடு போகிற இது, இப்போ அப்புறம் பஞ்சமி நில மீட்பு, அண்ணாமலை பல்கலைக்கழக இஷ்யூ, எல்லாத்துக்குமே குரல் கொடுக்குறது அண்ணன் seeman மட்டும்தான். தமிழர்களுக்கு, உலக தமிழருக்கு எங்கே பிரச்சனைனாலும் முதல் ஆளாக குரல் கொடுக்கறது, தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனைனா முதல் ஆளாக குரல் கொடுக்கறது, எல்லாம் பண்ணுறது அண்ணன் seeman தான். அண்ணன் seeman இதோட 15 வருஷமாக தேர்தலில் நின்று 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 தமிழர்களுக்குன்னு ஒரு கட்சி, நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்கி அதில் தமிழ் தேசிய ஓட்டு வந்து 8% வாங்கி அந்த கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றி seeman வந்து சாதனை பண்ணியிருக்கிறாரு. இது வந்து ஒரு சாதனை. எந்த பணமும் இல்லாமல் எந்த பின்புலமும் இல்லாமல் அரசியல் பேச்சை மட்டுமே வச்சு வந்திருக்காரு. இந்த நடிகன் விஜய் என்னத்தை பண்ணி கிழிச்சான்? seeman கால் தூசிக்கு வருவாரா இந்த நடிகன் விஜய்? seeman வந்து 3 மணி நேரம் பேசுவார், உலக அரசியல் பேசுவார், தமிழர்களுக்கு என்ன தேவை, தம்மை எங்கே வீழ்ந்தோம் அப்படின்னு பேசுவார். இந்த அஜித் படுகொலையில் வந்து 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுகிறார். அந்த நடிகன் விஜயால் அஜித் பற்றி பேச முடியுமா? ஏன் வந்து நிக்கிதா மேட்டரை பற்றி எடுக்கலை? ஏன் நிக்கிதா யார்? நிக்கிதா கம்ப்ளைண்ட் கொடுத்த நிக்கிதா யார்? அங்கே இப்போ நகை இருந்துச்சா இல்லை? எதுவுமே பேசலையே. அப்போது சீமான கால் தூசிக்கு தான் நடிகன் விஜய் வந்து வரமாட்டாப்புல. இந்த பெண் வந்து அதாவது ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மெண்டலான் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு நாகரிகம் இல்லை. இப்போ நம்ம எப்பயுமே நடிகன் விஜய் நடிகன் விஜய் அப்படின்னு தான் சொல்லுவோம், அவனை இவனைன்னு பேச மாட்டோம். ஆனால் இவங்க இந்த அளவுக்கு பேசும்போது நம்ம பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ள போகிறோம், நம்மளுக்கு கோவம் வருது. இந்த வீடியோ வந்து அப்படி இணையத்தில் வந்து பரவுது. எடுத்த உடனே அவனே இவனே seeman வந்து சரி நீ பார்க்கலாம், நீ இந்த நான் சவால் ஒரு அவனுக்கு கீழேலாம் இருக்க முடியாது சொல்கிறீல்ல, சீமானுக்கு கீழேலாம் ஓட்டு வந்து போக முடியாது. நீ இப்போ எவ்வளோ ஓட்டு வாங்க, கமல் மாதிரி கரைஞ்சி போகிற கட்சி தான் இந்த நடிகன் விஜய் கட்சி. நாங்கள் இந்த எலெக்ஷன் 2020 எவ்வளோ ஓட்டு எடுக்கிறோம், எங்களுக்கு நீ எவ்வளோ ஓட்டு எடுக்கிறேன்னு பார்த்தலாம். மிஞ்சி போனால் 4% ஓட்டு நடிகன் விஜய் கட்சி வந்து எடுக்க. எல்லாம் அந்த பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற அந்த பிராமணரை கூட்டு வச்சுக்கிறது, அவனுக்கு காசு கொடுக்குறது, அதுக்கப்புறம் இன்னொருத்தன் ரெட்டி ஒரு ஆள் அந்த ஆளை வச்சுக்கிட்டு இது பண்ணுறது. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணி எங்களை விட ஓட்டு அதிகமாக அப்படின்னு நினைக்காதீங்க. எங்களுக்கு கீழே தான் வந்து நடிகன் விஜய் இருப்பார் பாரு. ஓவராக வந்து வாய் பேசுது இந்த பாப்பா, ஒன்றுமே தெரியாதுங்க, தற்கூரிங்க. நடிகன் விஜய் தான் வந்து சினிமாவில் வந்து அப்படி நடிச்சிட்டாரு, சினிமாவில் நடிகன் விஜய் வந்து விவசாயத்தை காப்பாற்றுற மாதிரி நடிச்சிட்டாரு, அப்புறம் நேரில் வந்து விவசாயத்தை காப்பாற்றுவாருன்னு நினப்பாங்க. நடிகன் விஜய் வந்து இப்போ ஸ்கூலை வந்து ஃப்ரீயாக கொடுப்பேன் அப்படின்னு இவங்க நினப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அந்த ஆள் என்ன பண்ணுறா, இப்போ திரையில் நடிச்சுக்கிட்டு விஜய் வித்தியாசரமான ஒரு ஸ்கூலை வச்சுக்கிட்டு ப்ரீகேஜிக்கு 45,000 ஃபீஸ் வாங்குறாரு. அவர் கட்டியிருக்க அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலத்தை அழிச்சு கட்டியிருக்காரு. சும்மா அப்படி பேசுறது சினிமாவில் வந்து நான் விவசாயத்தை காப்பாற்றுவேன்னு, விவசாயம் ஸ்கூல் கட்டுவார், மும்மொழி கொள்கை வேணாம்பார். ஆனால் அவரோட பள்ளி விஜய் வித்தியாலயத்தில் மும்மொழி கொள்கை இருக்கும், 45,000 ஃபீஸ் வாங்குவார் ஃப்ரீண்டு. அப்போது நீ தான் வந்து இது இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு தற்குறித்தனமாக இருக்கக்கூடிய நடிகன் விஜய், அந்த நடிகன் விஜய் தான் அண்ணன் சீமானுடைய கால் தூசி இல்லை, கால் கெண்டைக்கால் ரோமம் இருக்குல்ல, அந்த ரோமத்துக்கு அளவு கூட நடிகன் விஜய் வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து ஈடாக முடியாது. அவர் வந்து ஒரு போராளி அப்படின்னா இந்த ஆள் வந்து ஒரு கோமாளி. சீமானை வந்து புரட்சி பண்ணுறாரு அப்படின்னா இந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு பித்துக்குழி. seeman வந்து ஒரு அறிவாளி அப்படின்னா இந்த ஆள் வந்து ஒரு முட்டாள். சீமானோட அரசியல் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே மக்கள் களத்தில் டெய்லி டெய்லி போராட்டம். அப்போ எந்த இப்போது சென்னையில் ஒரு இடத்துல வீடு அடிக்கிறாங்க, அண்ணன் seeman நேராக போகிறாரு, அந்த மக்களை சந்திக்கிறாரு. அதே மாதிரி திண்டுக்கல்லில் வந்து விண்டு மில்லு போடுறான், அப்போ விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுது, அங்கே வந்து போகிறாரு. எல்லா இடத்துலையும் மக்கள் எங்கெங்கே பாதிக்கப்படுறாங்களோ அங்கங்கே போய் கூட நின்று இருப்பார். ஆனால் இந்த நடிகன் விஜய் போவாரா? வந்தார், 10 நிமிஷம் 3 நிமிஷம் பேசினார், அதுக்குள்ளே வந்து எல்லாம் மயக்கம் போட்டாங்க, எல்லாம் நெருக்கடி. நடிகன் விஜயோட ஆட்கள் மரத்தில் ஏறி தொங்குறாங்க, அவ்வளோதான் அவங்களும். இந்த ஆள் 3 நிமிஷம் பேசிட்டு ஓடிடுவார். அப்போ இந்த ஆள் இங்கிட்டு மக்கள் மத்தியில் போய் எங்கே நிற்பார் கேட்டால் வந்து பார்த்தீங்களா போய் வந்து 2 லட்சம், நாங்கள் 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். நாம் தமிழர் கட்சி வந்து அந்த அஜித்குமார் வீட்டுக்கு 5 லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்குது. இந்த நடிகர் விஜயெல்லாம் அண்ணன் சீமானோட காலு தூசிக்கு வந்து சமம் இல்லை, நீ வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவனுக்கு கீழே இருக்க முடியும், எங்களுக்கு கீழே தான் நீ 2026 இருக்க போகிறீங்க நடிகன் விஜய், செம்பு தங்கச்சி அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதை எப்படி ஏதாவது நான் வந்து கோவப்பட்டு பேசுனேன்னா I am sorry அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. I am சாரின்னு உங்களால் கேட்க சொன்னார்ல, அது மாதிரி தான் சாரி பூரி கொப்பன் தாடி. நன்றி, வணக்கம்.